வணக்கம் நேயர்களே, welcome to Sathyam hotspot. Michaung புயல், தென் மாவட்ட மழை, வெள்ளங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு வழியாக சமாளித்து புது வருஷத்துக்குள்ள அடியெடுத்து வச்சா புத்தாண்டு அன்னைக்கு பதபதைக்க வைக்கிற மாதிரி ஜப்பான் நிலநடுக்கம் அமைஞ்சது. ரிக்டர் அளவுகோல 7.6 அப்படிங்கிற தீவிர நிலநடுக்கம் ஏற்பட்டதும் இல்லாமல் சுனாமி எச்சரிக்கைகளும் கொடுக்கப்பட்டுச்சு. 1 லட்சத்துக்கு மேலான மக்கள் அவங்க வீடுகளை விட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு போக அரசு அறிவுறுத்தி அங்கு ஒரு பரபரப்பான சூழல் தான் நிலவிட்டு இருக்கு. சமீப காலமாகவே உள்ளூர்ல இருந்து உலகம் வரைக்கும் நாம் தொடர்ந்து கேள்விப்படுற இயற்கை சீற்றங்களுக்கு என்ன காரணம்? பருவநிலை மாற்றத்தின் விளைவான சூப்பர் எல்னினோ இந்தியாவையும் குறிவச்சு தாக்க காத்திருக்கா? சூப்பர் எல்னினோ அப்படின்னா என்ன? அதனோட தாக்கம் இந்த வருஷம் எப்படி இருக்கும்? வாங்க விரிவாக பார்க்கலாம். சூப்பர் எல்னினோ உலகத்தை தாக்க போறதா அமெரிக்காவோட தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம் சில நாட்களுக்கு முன்னாடி கணிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன சூப்பர் எல்னினோ அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுக்கு முதல்ல எல்னினோனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பசிபிக் பெருங்கடலில் நிலவர வானிலையை தான் எல் நினோ அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பசிபிக் பெருங்கடலோட மேற்பரப்பில் இருக்க வெப்பம் அதிகரிச்சுக்கிட்டே வந்து எல் நினோ அப்படிங்கிற குறியீட்டு பெயரை பெற்றுச்சு. உதாரணத்துக்கு 26ல இருந்து 27 டிகிரி செல்சியஸ் அளவு வெப்பம் இருக்கும்போது எல் நினோ அப்படின்னு சொல்லலாம். அதுவே 32ல இருந்து 34 டிகிரி செல்சியஸ் வரைக்குமோ அல்லது அதிகமாக போனால் அது சூப்பர் எல் நினோவா வேகம் எடுத்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். எங்கேயோ பசிபிக் பெருங்கடல வெப்பம் அதிகரித்தா நமக்கு என்னன்னு கடந்து போகிற விஷயம் கிடையாது இது. காரணம், உலகத்தோட பெரிய கடலான பசிபிக் பெருங்கடலுக்கு மேலே வீசுகிற பலமான காற்று, அந்த காற்று வீசுகிற திசை மற்றும் வெப்பநிலை அளவுகள் ஒட்டுமொத்த உலகத்தோட வானிலையும் தீர்மானிக்கக்கூடியது. ஏற்கனவே எல்னினோ வருடங்களை எதிர்கொண்டிருக்கும் இந்தியாவுக்கு நல்லாவே தெரியும். எல்னினோ தாக்கும் போதெல்லாம் வரலாறு காணாத வறட்சியும் கூடவே சேர்ந்து வரும். சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்ச மழை, அதிகபட்ச வறட்சின்னு ரெண்டுக்குமே எல்னினோ காரணமாக அமைகிறது தான் சுவாரஸ்யமான விஷயமா இருக்கு. 1981, 2002 மற்றும் 2009 ஆகிய ஆண்டுகளில் எல் நினோ தாக்கம் ஏற்பட்ட போது இந்தியாவில் கடுமையான வறட்சி பாதிப்புகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இயற்கையோட சமநிலையை பாதிக்கிற காலநிலை மாற்றத்துக்கு காரணம் மனிதர்களாகிய நம்மளோட பல்வேறு நடவடிக்கைகள் தான். அந்த காலநிலை மாற்றத்தோட விளைவு தான் El Niño. Super El Niño மாதிரியான காலநிலை பாதிப்புகள், காத்துல அதிகரிக்கிற கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் மற்றும் நைட்ரஸ் ஆக்சைடு அளவுகள் தான் காலநிலை மாற்றத்துக்கு முக்கிய காரணம்.
சராசரியாக பூமியோட வெப்பநிலை உயர்ந்துட்டே வரும்போது காற்றோட அழுத்தம் தானாக குறையும். அப்படி அழுத்தம் குறையிற பகுதிகளில் பலமான காற்று வீசும். இதனால சில இடங்களில் அதீத மழையும் சில இடங்களில் கடுமையான வறட்சியும் நிலவும். 2024ஆம் வருஷத்துல மார்ச் வர எல்னினோ பாதிப்பு இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருந்த நிலையில இப்போ ஜூன் மாதம் வரைக்கும் எல்னினோ தாக்கம் இருக்கும்னு வானிலை ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்படி ஜூன் மாதம் வரைக்கும் நீடிக்கிற பட்சத்தில் வெயில் காலம், பருவமழை ரெண்டுமே தீவிரமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. முதல் பருவமழை கணிப்பை இந்திய வானிலை மையம் வர ஏப்ரல் மாதம் வெளியிடும். அப்போதைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பதிவுகளை ஆய்வு செய்யும் போதுதான் பருவநிலை மாற்றம் இன்னும் மோசமடைஞ்சு இருக்கா, எல்னினோ சூப்பர் எல்னினோ சக்தி பெற்றிருக்கா போன்ற கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். இயற்கையின் வரங்களை எடுத்து அனுபவிக்கிற நாம அதை பாதுகாக்கவும் முயற்சி செய்யணும். வீட்டை சுற்றி மரம் நடுறது தொடங்கி பிளாஸ்டிக்கை மறுசுழற்சி செய்கிறது, பட்டாசு, வெடி, குப்பைகள் எரிப்பதை தவிர்ப்பது, மக்கும் மக்காத குப்பைகளை பிரித்து தரது, மின்சாரத்தை சேமிக்கிறது, சூரிய ஒளி மின்சார பயன்படுத்துறது வரைக்கும் சுற்றுச்சூழலுக்கு உதவுகிற விஷயங்களை ஒவ்வொருத்தரும் செய்ய தொடங்கினாலே காலநிலை மாற்றம் கைமீறி போகிறத தடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மீட்டெடுக்க முடியும். காலநிலை மாற்றம் தொடர்பான தகவல்கள் இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க சத்தியம் ஹாட்ஸ்பாட்டோட எப்பவும் இணைந்திருங்க. நன்றி.